الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وخاتم الأنبياء وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى تتخذوا مسجد الطرق، أو كما عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மேலும் ஈருலக இரட்சகர் அண்ணல் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நாயகத்துடைய வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நல் மஜ்லிஸ் அமர்ந்தக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நிகழட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை முஃமினான முஸ்லிமான அனைவரையும் பாதுகாத்து அருள்வானாக. கியாமத் நாள் வரை வரக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானிலும் அனைத்து விஷயத்திலும் பாதுகாத்து அருள்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட புகாரி ஷரீஃபிலே பலவிதமான விஷயத்தை நமது இமாம் தொகுத்துள்ளார்கள். அதாவது படைப்பினங்கள் எப்படி உருவானது என்பதிலிருந்து அரிசியிலிருந்து ஆகாயம் வரை, மனிதனிலிருந்து மலக்குமார்கள் வரை எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான், எதற்காக படைத்தான் என்பதை பற்றியும், அதே போல கிதாபுல் அன்பியா குர்ஆனில் கூறப்பட்ட அத்தனை நபிமாருடைய வரலாறையும் நம்ம இமாம் மிகவும் அழகாக கொடுத்தார்கள். அதே போல நபிமார்கள் இந்த உலகத்தில் எதற்காக அனுப்பப்பட்டார்கள், எந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டார்கள் நபிமார்கள்? அதாவது நபிமார்கள் வந்த நோக்கம் இந்த மனித குலத்தை சீர்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், வஹதானியத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் அநேகமான நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அதுவும் ஒவ்வொரு நபிமார்களும் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன அத்தனை நபிமார்களும் வாக்குகள் ஒன்றுதான், சொன்ன வார்த்தைகள் ஒன்றுதான். அதாவது அல்லாஹ் ஈமான் கொள்ளுங்க, அவனை மலக்குமார் ஈமான் கொள்ளுங்க இவ்வாறு சொல்லிக்கொண்டு கடைசியாக தன்னுடைய உம்மத்தை எப்படியாவது நேர்வழிப்பட்ட வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை சொன்னார்கள். அதிலே ஒரு விஷயத்தால் கியாமத் நாளை பற்றியும் பயமுறுத்தி சொன்னார்கள். கியாமத் நாள் யௌமுல் ஆகிரா என்று ஒன்று இருக்கு, யுக முடிவு நாள் என்றால் ஒன்று இருக்கு. அந்த உம்மத்துக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை பயந்து கொண்டாவது உம்மத்து அல்லாஹ்வை திக்ர் செய்யாதா, அல்லாஹ்வை தொழுவாதா என்றாக ஒவ்வொரு நபிமார்கள் தன் உம்மத்துக்கு சொன்னார்கள். ஆனா இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? 1400 வருடங்கள் வராத இந்த யுக முடிவு நாள் கியாமத்து நாள் நாம் வாழக்கூடிய வாழ்விலே வாழ்நாளில் வந்துவிடுமா என்பதாக ஒரு யோசனையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், கியாமத் நாள் எப்போ வரும், எப்படி வரும் என்ற அறிவு எனக்கு கொடுக்கப்படவில்லை, என்ற அறிவு எனக்கு கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் ஒரு சில அடையாளங்களை சொல்லுகின்றாக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள். ஆனா இன்றைக்கு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை கியாமத் நாள் இப்போலாம் வராது, அது இன்னொரு காலம் இருக்கு என்பதாக உலகம் போகக்கூடிய போக்கியை நம்முடைய வாழ்க்கையை தடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் என்னையும் அல்லாஹ் முடியாமே நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே நம்முடைய நிலையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அளவுக்கு இன்னைக்கு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குடைய போர் முடிகிறது. தபூக் போர் முடிந்த பிறகு எல்லாம் ஒரு கூடாரத்துக்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூடாரத்துக்கு வந்து தன்னுடைய சஹாபாக்கள் சொல்கிறார்கள், கியாமத் நாளுடைய அடையாளம் ஒரு சில அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை பத்தி ஒரு 6 அடையாளத்தை பத்தி ஒண்ணு நான் சொல்றேன் சொல்லி சஹாபாக்கள் சொல்றாங்க. ஒரு 6 அடையாளத்தை தன்னுடைய சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அதாவது முதல்ல வந்து எனது மரணம் என்றுதான் சொன்னாங்க. எனது மரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மன்னன் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுடைய மரணத்தை நம் அனைவரும் அறிவோம். அதை தாண்டி இரண்டாவதாக சொன்னார்கள், பைத்துல் முகத்தஸ் வெற்றி அடைவது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி அடைவது என்பதாக சொன்னார்கள். இன்றைக்கு வேண்டுமானாலும் பல இழப்புகளை நாம் சந்தித்திருக்கலாம். கிட்டத்தட்ட 47,000 உயிர்கள் இன்றைக்கு நம்முடைய பைத்துல் முகத்தஸ் பிரிந்திருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில மாதங்களிலே ஒரு சில ஆண்டுகளிலே பைத்துல் முகத்தஸை இஸ்லாம் வெற்றி அடையும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நிச்சயமாக பைத்துல் முகத்தஸ் வெற்றி அடையும். கடைசியா மூணாவது சொன்னார்கள், ஆடுகளுக்கு வரக்கூடிய ஒரு விதமான நோய், ஆடுகளுக்கு வரக்கூடிய ஒரு விதமான நோய் உங்களுக்கு பரவும். அல்லாஹ் அக்பர். 2020 நாம் பார்த்தோம், மனைவும் அறிந்த ஒரு விஷயம், கொரோனாவை தாண்டி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனை உயிர்கள் காவ வாங்கியது. அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான்காவதாக சொன்னார்கள், பிறகு செல்வம் பெருகெடுத்து ஓடும். அரபு தீபகரத்திலே பார்க்கின்றோம், செல்வத்தால் மிதக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியாப்பட்ட ஒரு இடத்தை, பஞ்சத்தில் வாடிக்கொண்டிருந்த ஒரு இடத்தை இன்றைக்கு செல்வத்தால் செழிப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஐந்தாவதாக விஷயம் சொன்னார்கள், அதாவது ஒரு தீமை ஒன்று வரும். பிறகு ஐந்தாவது சொன்னாங்க, ஒரு தீமை ஒன்று வரும். அந்த ஒரு தீமை அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளில் நுழையும் என்றார் சொன்னார்கள். அதாவது இது பல விதமான விஷயங்களை சொல்லலாம். அது 2 மாதத்துக்கு முன்பாக, ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக சவுதி அரேபியாவில் நடக்கப்பட்ட ஈவில் டே, சாத்தானுடைய திருவிழா என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அத்தனை அரபுகளும் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதை தாண்டி இப்போது செப்டம்பர் மாசத்திலே நேஷனல் டே, தேசிய திருநாள் என்பதற்காக எத்தனை கோலங்கள், நடனங்கள், எப்படியாப்பட்ட இடத்திலே, எந்த இடத்திலே இந்த இஸ்லாம் மார்க்கம் உயிர் பெற்றதோ, எந்த இடத்திலே இந்த இஸ்லாம் பரவியதோ, ரியாத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நேஷனல் டே அன்றைக்கு பெண்கள் அரைக்குறையாக நடனமாடிய ஒரு நினைவு உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு பேச்சாக பேசப்பட்டது. இந்த இடத்திலே ரியாத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் அன்றைக்கு சொல்லிவிட்டார்கள் தெரியவில்லை. கடைசியாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவதாக ஒரு அடையாளம். ஆறாவது அடையாளம் என்ன தெரியுமா? ஆறாவது ஒரு அடையாளம் சொன்னார்கள். அதாவது ரோமர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் பேசப்படும், ஒரு ஒப்பந்தம் பேசப்படும். அந்த ஒப்பந்தத்தை ரோமர்கள் முறியடித்து விட்டு உங்களுக்கு மோசடி செய்வார்கள். அப்படி மோசடி செஞ்சது மட்டுமல்லாம ஒரு 80 நாடுகள் சேர்ந்து உங்களை தாக்குவார்கள், போரிடுவார்கள் என்று சொன்னாங்க. இதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா கண்ணியமானவர்கள்? ஆனா இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை அன்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார்கள் 1300 வருடத்துக்கு முன்பாகவே. அதாவது நீங்க இணையதளத்தில் தேடி பாருங்க. அதாவது NATO country, NATO, NATO country தேடி பாருங்க. அதாவது 80 கொடிகள் உள்ள ஒரு அமைப்பு, 32 நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு எதிராக ஏதாவது ஒரு நாடு செயல்பட்டா அது நேட்டோ கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த அமைப்பு அந்த நாடு மேல போயிடும். இதுதான் சொல்லிருக்கலாம். இது அத்தனை அமைப்புகளும் அமெரிக்காவை கையில் இருக்குது, நேட்டோ கண்ட்ரி என்பதாக. அதாவது 80 நாடுகள் ஒன்று சேர்ந்து கொண்டு அரபு தேசத்தை தாக்கும் என்பதை சொன்னார்கள். இதற்கு அது ஒப்பாகுகின்றது. அதை தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுக முடிவு நாடு அடையாளங்களை பல விதமான முறையில சொன்னார்கள். எத்தனையோ அடையாளங்களை சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வினே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இன்றைக்கு தானே கியாமத் வரப்போகின்றது. ஆனா சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்துவிட்டு கியாமத் நாள் இன்னும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகளுக்கு தாண்டி வருமா அல்லது ஒரு சில நாட்களிலே வருமா என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹுடைய அறையில் உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கியாமத் நாளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வந்து என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கியாமத் நாளை பத்தி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். கியாமத் நாளை பத்தி ஒரு 10 பெரிய அடையாளம் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் சொல்லிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், முதலாவதாக புகை ஏற்படும். புகை என்பதற்கு பல விதமான அறிவிப்புகளை அறிவிக்கலாம். அதாவது ஃபித்னாவுடைய புகையை சொல்லலாம், அல்லது வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய வெப்பநிலையை சொல்லலாம்.
அடுத்து இரண்டாவதாக சொன்னார்கள் தஜ்ஜாலுடைய வருகை. மூன்றாவது பேசக்கூடிய பிராணி பேசும். நான்காவது மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும். ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறங்குவார்கள். ஆறாவதாக யௌசஸ் மௌசஸ் கூட்டத்தார்கள் வெளியாகுவார்கள். ஏழாவதாக 7, 8, 9 கிழக்கிற்கும் மேற்கிற்கும் அரபு தேசத்திலும் நிலநடுக்கம் ஏற்படும். கடைசியாக சொன்னார்கள் 10வது யமன் நாட்டிலிருந்து ஒரு தீ ஏற்படும். ஒரு தீ ஏற்படும். அந்த தீ ஒட்டுமொத்த மக்களை ஒன்று சேர்க்கும் என்றார் சொன்னார். ஆக இதெல்லாம் பெரிய அடையாளம், இதெல்லாம் கியாமத்தோட நெருக்கத்தில் வரும் என்பதாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நான் இப்ப சொல்ல போகக்கூடிய ஒரு சில அடையாளங்கள் கண்ணியம் அல்லாஹ் முடியாதே, இந்த அடையாளங்கள் நடந்து விட்டதா நடக்க போகின்றதா என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், லா தகும் ஸாஅத்து ஹத்தா யமுர் ரஜுலு பிகப்ரி ரஜுலி ஃபயகூலு யா லைத்தனி மகானஹு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கியாமத் நாள் ஏற்படாது, கியாமத் நாள் வராது. எதுவரை தெரியுமா? அதாவது ஒரு மனுஷன் ஒரு கபரை தாண்டி போறா சொன்னா, கடந்து போறா சொன்னா அவனோட மனசு ஏற்படுமா? அவருடைய இடத்துல நாம இருக்க கூடாதா? நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சூழ்நிலை கஷ்டம் என்றால் அவருடைய மனதில் ஏற்படுமா? அதாவது தற்கொலைக்கு ஏற்படும் என்றால் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நீங்க இணையத்துல தேடி பாருங்க. அதாவது இன்றைக்கு இந்தியாவோட நிலை என்ன தெரியுமா? 2018 இருந்து 2024 வரை கிட்டத்தட்ட 34% மக்கள் தற்கொலையின் காரணமாக இருக்கின்றார். இது அதிகரித்துக் கொண்டே தான் இருக்கிறது. இதற்கு மாற்று மதக்காரர்களோ இல்லை, நம்ம இஸ்லாமிய சகோதரர்களும் எத்தனை நபர்கள் தற்கொலையிலே செல்லக்கூடிய பாதையை பார்க்கின்றோம். அடுத்ததாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது லா யத்ஹபு லைலு வன் நஹார் ஹத்தா தஅபுது லாத் வல் உஸ்ஸா. இதான் மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இரவும் பகலும் மாறாத எதுவரை தெரியுமா? லாத் உஸ்ஸாவை திரும்பவும் நீங்க வணங்காத வரை இரவும் பகலும் போகாது என்பதாக சொன்னார்கள். இதுக்கு என்ன ஒரு அடையாளம் தெரியுமா? இன்றைக்கு சமீப காலமாக பேசக்கூடிய ஒரு விஷயம், அரபு தேசத்திலே சவுதி அரேபியாவிலே ஒரு அகல் ஆராய்ச்சி ஏற்பட்டது, செய்தார்கள் அகல் ஆராய்ச்சி. அந்த அகல் ஆராய்ச்சியிலே பழங்கால லாத் உஸ்ஸாவுடைய சிலைகள் எடுக்கப்பட்டது, சிற்பங்கள் எடுக்கப்பட்டது. அந்த சிற்பங்களை இணையதளத்திலே இஸ்லாமிய வாலிபர்கள் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாலிபர்கள் இணையதளத்தில் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த லாத் உஸ்ஸா நம்முடைய அடையாளம், சவுதி அரேபியாவுடைய கம்பீரம். இதெல்லாம் வெளித்தலங்கள்ல வெளி ஸ்தலங்கள்ல நாம் பிறப்பிக்க வேண்டும், மியூசியத்தில் வைக்க வேண்டும் என்பதாக இஸ்லாமிய இளைஞர்கள் இணையதளத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதைத்தான் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிப்பாங்க போல. உன்னை சஹாபாக்கள் இல்லை, யாரும் சொல்லா, இஸ்லாம் பரிபூர்ணமாகிடுச்சு, அல்லாஹ் குர்ஆனை இறக்கிட்டான், இஸ்லாம் பரிபூர்ணமாகிவிட்டது. இதை தாண்டிமா நம்முடைய மக்கள் லாத் உஸாவை பின்பற்றுவாங்க, லாத் உஸாவை வணங்குவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆம், அந்த நாள் மிக விரைவிலே வரும், லாத் உஸாவை வணங்கக்கூடிய நாள் மிக விரைவிலே வரும் என்றால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது கூட பரவாயில்லை. இதை தாண்டி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அரபு குல பெண்கள் துல்ஹலசாவை சிலைகளை, துல்ஹலசா சிலையை பின்பற்றுவார்கள். அதாவது இன்றைக்கு துபாயில அல் ஃபைதா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அல் ஃபைதாவில ஒரு கோயிலை கட்டியிருக்கிறார்கள், ஒரு மாற்று மத இடத்தை கட்டியிருக்கிறார்கள். அந்த இடத்திலே இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால், காணொலியை பார்த்தோம் என்று சொன்னால், எத்தனை இஸ்லாமிய பெண்கள் அங்கே சென்று கொண்டு வணக்கங்களையும் இன்னும் சுற்றுலாத்தலமாக செல்லக்கூடிய ஒரு நிலைமை நாம் பார்க்கின்றோம். இப்படியாப்பட்ட இடம், எந்த இடத்தில இஸ்லாம் பரவியதோ, இஸ்லாம் உருவானதோ, உயிர் பெற்றதோ, அந்த ஒரு இடத்தில் இன்றைக்கு மாற்று மதத்துடைய நிலைமை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோயில்களும் சரி, அனாச்சாரங்களும் சரி. அல்லாஹ் அடுத்து கண்ணியமிக்க அல்லாஹ் நிலையாகலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜமானு லா யத்ரி காத்திலு ஃபீ ஐ ஷைஇன் கதால் வலா யத்ரி மக்தூ. ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே கொல்லப்பட்டவன் எதற்காக கொல்லப்படும் என்பது தெரியாது, கொல்கின்றவன் எதற்காக நாம் கொல்கின்றோம் என்றால் தெரியாது என்றால் சொன்னார்கள். இது பலவிதமான விஷயங்களை சொல்லலாம். இன்றைக்கு மத்திய பிரதேசமும் சரி, உத்தரப்பிரதேசமும் சரி, இத்தனை இஸ்லாமிய இளைஞர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கின்றேன், கேளுங்கள். அதாவது எந்த ஒரு ஊடகத்தில் பேசாத ஒரு விஷயம், எந்த ஒரு ஊடகத்தில் பெரிதாக பேசப்படாத ஒரு விஷயம், அதாவது சவுதி அரேபியாவிலே ஒரு ப்ராஜெக்ட், அதாவது ஒன் லைன் சிட்டி சொல்லக்கூடிய, அதாவது ஒரு வழி பாதையிலே மிகப்பெரிய ஒரு நகரம், கிட்டத்தட்ட 30,000 கோடிகளுக்கு செலவழித்து ஒரு வழி பாதையிலே ஒரு நகரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சவுதி அரேபியா. அதிலே அந்த பாதையிலே செல்லக்கூடிய அந்த ஸ்தலத்திலே ஒரு கிராமம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பாரம்பரிய சவுதி அரேபியாவுடைய பழங்காலத்துடைய ஒரு பாரம்பரிய ஒரு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த இடத்திலே, இந்த பாதையிலே. ஆனால் இதை அந்த சவுதி அரேபியா கேட்கின்றது. அந்த இடத்தை அவர் தர மறுக்கிறார்கள், போராடுகிறார்கள். போராட்டத்திற்கு முன்பாக, இது எப்பயோ நடந்தது இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு. போராடுகிறார்கள் அந்த மக்கள், அந்த கிராம மக்கள் போராடுகிறார்கள். அது கடைசியாக பல அப்பாவி மக்களை இறந்தார்கள் என்பதாக எழுதுகிறார்கள். பல ஊடகங்களில் இது சொல்லப்படவில்லை. பல அப்பாவி மக்களை இறந்தார்கள் என்பதாக சில இடங்களில் எழுதப்படவில்லை. ஆக கொல்லப்பட்டவர்கள் எதற்காக கொல்லப்படுகிறது என்றால் தெரியாத அளவுக்கு ஒரு காலம் வருகிறதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படியாப்பட்ட ஒரு காலத்தை தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போல சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது லா தகூமு ஸாஅத்து தகாருபு ஸமானு ஃபதகூனு சனத்து மர்ஜூஹன் அன்ஹார். அதாவது அரபு தேசத்திலே அரபு தேசம் எப்படி ஆகிவிடும் தெரியுமா? விளைச்சல் உள்ள இடமாக மாறிவிடும், ஆறுகள் ஓடக்கூடிய ஒரு இடமாக மாறிவிடும் சொன்னார்கள். சமீப காலத்தில் கூட ஒரு மாதத்துக்கு முன்பாக கூட பார்த்தோம், எப்படியாப்பட்ட சுட்டெரிக்கக்கூடிய அந்த நகரம் பாலைவனம் ஒரு பனி பிரதேசமும் மாறிய ஒரு நிகழ்வை பார்த்தோம். ஆக இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே சொல்லிவிட்டார்கள் என்று தெரியவில்லை. கண்ணியம் அல்லாஹ் நபியாகிறோம். ஆக கியாமத்தினுடைய நெருக்கத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கியாமத்தினுடைய பல அடையாளங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன பல அத்தாட்சிகளை கண்கூடாக பார்த்த நிலைமையில் இன்று நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை தாண்டி நமக்கு கியாமத்தினுடைய பயங்களோ மஹ்ஷருடைய பயங்களோ வராமல் உலக போக்கிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் சொன்னால் கண்ணியமானவர்களே, அதை விட நஷ்டம் வேறு எதுவும் இல்லை, அதை விட நஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. ஆக கண்ணியம் அல்லாஹ் நல்லடியார்களே, இயற்கை சீற்றத்தை பார்த்து கொண்டும் இறை ரசூலின் வாக்கின் சொல்லின் அடையாளங்களை பார்த்து கொண்டும் இறைவனின் தண்டனை பார்த்து கொண்டும் கியாமத் நாளை பற்றி பயம் வரவில்லை சொன்னால் நம்மளை விட மிகப்பெரிய நஷ்டம் வேறு யாரும் இல்லை. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் கேட்டோமோ அந்த பயத்தை, தக்வாவுடைய வாழ்க்கையும் தக்வாவுடைய தொழுகையும் எனக்கும் உங்களுக்கும் தந்து புரிவானாக. ஆக கியாமத் நாள் வரக்கூடிய வரை அத்தனை முஸ்லிம்களுக்கும் கியாமத் நாளுடைய பயத்தையும் ஈமானையும் தக்வாவையும் அதிகப்படுத்துவானாக என்ற துஆவை ஓதிய வண்ணமாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.